நண்பர்களே வணக்கம். ஒரு நைஜீரியா டாக்டர் தன்னுடைய குடும்பத்தோட சைனாவில், அதாவது இறந்து போன தன் நண்பரை பார்க்கறதுக்கு, அவர் சைனீஸ் டாக்டர், 52 வயதில் புற்றுநோயில் இறந்துட்டார். அதனால் நைஜீரியாவிலேருந்து அவர் கிளம்பி ஃபேமிலியோட சைனாவுக்கு வந்து போகிறாரு. அப்போ அந்த கனெக்டிங் ஃப்ளைட்டில் இது பண்ணி போகும்போது அப்போ அவருடைய நட்பை வந்து நினச்சி பார்க்குறாரு. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இந்தியாவில் வந்து டாக்டர் படிப்பை வந்து முடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றாவே பிளான் பண்ணி மேற்படிப்பை வந்து ஜெர்மனில் முடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பணியோட நிமித்தம் வெவ்வேறு இடங்கள்ல ஒருத்தர் சவுதியிலையும் இன்னொருத்தர் பிரான்ஸ்லையும் பிரிஞ்சிட்டாங்க. ஆனாலும் நட்பு வந்து தொடருது. அப்போ அந்த ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கும்போது அவர் அப்படியே பழசெல்லாம் அப்படியே நினச்சி பார்க்குறாரு. அவன் வந்து இந்தியாவில் சுற்றின இடங்கள், அப்புறம் வந்து குடும்பங்களோடு அவங்க நடந்துக்கிட்ட விழாக்கள், அப்படியே அந்த ஃப்ளைட்டு இறங்கி அந்த நண்பரோட அந்த கிராமத்துக்கு காரில் போகிற வரைக்கும் அந்த நட்பை பற்றி சொல்கிற அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து முடியுது. அதனால் நட்புக்கு மட்டும்தான் எந்த விதமான பேதமையும் எல்லைகள் வந்து கிடையாது. தோழமைக்கு வந்து நிறமோ இல்லை ஜாதியோ நாடோ மொழியோ இல்லை பழக்க வழக்க பண்பாடோ எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. நம்ம சாதாரணமாக வந்து கேள்விப்பட்டிருப்போம், அதாவது பழைய கதைகளில், புராணங்களில், இதிகாசங்களில் பிசிராந்தையார், கோப்பெருஞ்சோழன், அப்புறம் வந்து கர்ணன், அப்புறம் துரியோதனன், இவங்களுடைய நட்பெல்லாம் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. நம்ம திரைப்படங்கள்லையும் காமிச்சிருப்பாங்க. தளபதிங்கிற திரைப்படத்தில் ரஜினிகாந்த் மம்முட்டி அந்த கேரக்டர், சூர்யா தேவா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ சமீபத்தில் வந்து இப்போ பனாரஸில் இந்திய யூனிவர்சிட்டியில் வந்து ரெண்டு பேர் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது அந்த கவின் கலைன்னு சொல்கிறோம்ல, எம்ஏல படிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த சூழலில் வட இந்தியாவில் இந்த சூழலில் வந்து ஒரு இஸ்லீம் முஸ்லீம் மதத்தை சார்ந்த நூறும் இந்து மதத்தை சார்ந்த, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க வந்து குஜராத்து, இன்னொருத்தவங்க வந்து தமிழ்நாடு, இவங்க ரெண்டு பேரும் வந்து நட்பாக பழகிறது வந்து அதை குறிப்பிட்டு இதில் வந்து போட்டிருக்காங்க நம்ம கூகுளில். அது எப்படின்னா, அவங்க ரெண்டு பேருக்குமே அந்த யூனிவர்சிட்டியில் வந்து திடீர்னு ரூம் வந்து அலாட் பண்ணலை. அப்போ ஒரு ரூம் தான் இருக்குது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் அதை வந்து பங்கிட்டுக்கணும். அப்போ என்னன்னு பார்த்தா இதில் இவங்க கொஞ்சம் கோவப்படுற ஆளாக இருக்காங்க நூறு வந்து. ஏன்னா அவங்க அந்த பின்னணி வந்து அவங்கள புறக்கணித்து ஒரு மாதிரி வெறுப்புணர்வை காட்டினதால அப்படி இருக்காங்க. அந்த கூட உள்ள அந்த தமிழ்நாட்டில் உள்ள அந்த காவியா வந்து எம்ஏ படிக்கும் அந்த காவியா வந்து சரி அவங்களுடைய கோபத்தை வந்து நம்ம தணிக்கிறதுக்கு நம்மளுடைய அந்த நல்ல குணத்தை வந்து காட்டணும்னு வச்சுக்கிறாங்க. அப்போ போக போக இவங்களை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இவங்க அம்மா கூட பேசும்போது இவங்க வந்து நூறு நூறு அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. அது இவங்க பேர் ஏன் அவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னு இவங்க கோவப்பட்டு 100 வந்து கேட்கும்போது அப்போ இவங்க சொல்கிறாங்க, 100 அப்படின்னு சொல்கிறது வந்து 500, அந்த நான் எவ்வளவு செலவு பண்ணேங்கிற அந்த காசை வந்து சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே அப்போ சிரிச்சிடுறாங்க. அப்போ அந்த ரூமில் வந்து எப்படி இருக்குன்னா பலவிதமான ஓவியங்களை வந்து அவங்க தீட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா அதில் வந்து அந்த இஸ்லாமிய பெண்ணோட அப்பா வந்து ஒரு ஓவிய கலைஞர். அப்போ இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு காவியாவுக்கு வந்து ஓவியத்தை வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா செல்ஃபில் வந்து ஒரே இடத்துல இவங்களோட குரானும் அது பக்கத்தில் அந்த தொழுவ தொப்பியும், இங்கே வந்து இவங்க வழிபடுற அந்த கிருஷ்ணரோட சிலையும் இருக்கு. அப்போ இப்படிதான் வந்து நம்மளுடைய அந்த மனசை வந்து நம்ம வெளிக்காட்டணும். ஏன்னா அந்த வேற்றுமைகளை கொண்டாடி இந்த வாழ்க்கையில வந்து நம்ம என்னத்தை வந்து சாதிக்க போகிறோம், அதாவது என்ன கொண்டு போறோங்கிற மாதிரி. இதுல என்ன அப்படின்னா, இப்போ குடும்ப உறவுகளோட இப்போ பணி நிமித்தத்தில் வர்ற உறவுகளோட இந்த நட்புங்கிறது வந்து ரொம்ப ஒரு உயர்வான இது. ஏன்னா எந்த விஷயத்தை வேணா நம்ம மனம் திறந்து இதயத்தில் உள்ளதை, அது சந்தோஷமா இருக்கட்டும் இல்லை மகிழ்ச்சியா இருக்கட்டும், அதை வந்து பரிமாறி நம்மளுக்கு உண்டான ஆறுதல்களை வந்து நம்ம வந்து நண்பர்கள்ட்ட தான் நம்ம வந்து பெற்றுக்க முடியும். அப்போ அந்த நட்பு வந்து ஒரு வேளை சின்ன வயசுலேருந்து ஸ்கூல் காலத்துலேருந்து அப்படியே முதுமை வரைக்கும் தொடர்ந்ததுன்னா அது வந்து ஒரு பெரிய கொடுப்பினை. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, இயல்பாகவே கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு நட்பை வந்து அமைச்சிட்டார் அப்படின்னா அதை நம்ம மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு அதை வந்து வளர்க்குறதுக்கு உண்டான வழியை பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரியான நட்பு ரீதியான இந்த இதில் தான் வந்து எல்லா என்ன சொல்றது பிரிவினைகளும் வேற்றுமைகளும் வந்து அடித்து நொறுங்கி ஒரே இதயம், ஒரே மனிதர், ஒரே உலகம் அப்படிங்கிற அந்த அற்புதமான அந்த நிலைமை வந்து உருவாகும். அதை நோக்கி நம்ம வந்து பயணித்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். மிக்க நன்றி நண்பர்களே.